குரு பிரம்மா குரு விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இன்றைய கிழமை வெள்ளிக்கிழமை, பங்குனி மாதம் பதினான்காம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு பதினாறு மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி இரவு ஏழு இருபத்தி நாலு மணி வரை சதுர்த்தசி திதி, அதற்கு பின்பாக அமாவாசை திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் இரவு ஒன்பது நாற்பத்தி நான்கு மணி வரை பூரட்டாதி நட்சத்திரம், அதற்கு பின்பாக உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினம் முழுவதுமாக சித்த யோகம் உள்ளது. இன்றைய நல்ல நேரம் மதியம் பனிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலையில் ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் காலையில் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை, குளிகை நேரம் காலையில் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, யமகண்ட நேரம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் இரவு ஒன்பது நாற்பத்தி நாலு மணி வரை ஆயில்யம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக மகம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் புத பகவான் மற்றும் சனி பகவான், சந்திர பகவான் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். மீனத்தில் சூரியன், சுக்கிரன், ராகு ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். தற்போது பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து மாலை நேரம் வரைக்கும் லாபஸ்தானத்திலும் அதற்கு பின்பாக விரயஸ்தானத்திலும் அமர்வு பெற இருக்கின்றார். இன்றைய தினத்துல மாலை நேரம் வரைக்கும் லாபகரமான விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய இனிமையான முதிர்ச்சியான பேச்சுவார்த்தைகள்னால லாபகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. விரும்பிய பொருட்கள் வாங்கக்கூடிய சூழல்கள், விரும்பிய விஷயங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள், இதிலெல்லாம் இன்றைய தினத்தில் அதிக நாட்டங்கள் செலுத்தக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. மனதளவில் உல்லாசமான சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. உங்களுடைய மூத்த சகோதரருக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. உங்களுடைய புகழ் கூடக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. அந்த மாலை நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது குடும்ப சம்பந்தமான விஷயங்கள் வழியில், அப்படி இல்லைன்னா தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் வழியில், இந்த மாதிரியான நபர்கள் வழியில் சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வீட்டுபயோக பொருட்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள் வழியில் செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. சற்று விரைய செலவுகள் இன்றைய தினத்தில் மாலை நேரத்துக்கு அப்புறமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கிறது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக உள்ளது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் அடுத்தவங்களுக்காக உதவிகள் செய்கிறீங்கன்னா சின்ன சின்ன கவன நிலைகளோடு செயல்பட வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் மஞ்சள் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல மாலை நேரம் வரைக்கும் தொழில் ஸ்தானத்திலும் அதற்கு பின்பாக லாபஸ்தானத்திலும் அமர்வு பெற இருக்கின்றார். இன்றைய தினத்தில் மாலை நேரம் வரைக்கும் தொழில் சம்பந்தமான விஷயங்கள், வியாபாரம், பணி சார்ந்த விஷயங்கள், இதன் ரீதியில புதிதாக முயற்சிகள் எடுக்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறீங்கன்னு சொன்னால் அதில் அதிகமான ஈடுபாடுகள் இதெல்லாம் உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பணியிடங்களில் உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் எல்லாம் இன்றைய தினத்தில் அதிகரிக்கும். பணியிடங்களில் ரொம்பவும் அனுபவசாலிகளாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மாலை நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய லாபகரமான விஷயங்கள், யோகமான விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. எதிர்பார்த்த ஆதரவுகளை சரியாக பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. எதிர்பார்த்த நபர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. மனதளவில் உல்லாசமான சிந்தனைகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கும். விரும்பிய விஷயங்களில் ஈடுபடக்கூடிய எண்ணங்களும் முயற்சிகளும் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் அடுத்தவர்களுக்காக எந்த ஒரு உதவிகள் செய்கிறீங்கனாலும் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. புதிதான காரியங்களில் நிதானங்கள் முக்கியமானதாக உள்ளது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள், ஈடுபாடுகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். பயணங்கள் போகிறீங்கனாலும் கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து மாலை நேரம் வரைக்கும் பாக்யஸ்தானத்திலும் அதற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது தொழில் ஸ்தானத்திலும் அமர்வு பெற இருக்கின்றார். அந்த மாலை நேரம் வரைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய தந்தை, தந்தை வழி உறவுகள் இவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் வரலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் வழியில சிறு சிறு செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. மறைவான விஷயங்களை கண்டறியக்கூடிய முயற்சிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. ஆராய்ச்சி கல்வி சம்பந்தமான கல்வியை பயிலக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. சொத்து சம்பந்தமான விஷயங்கள் வழியில சிறு சிறு செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உதவி செய்யக்கூடிய எண்ணங்கள், தர்ம சிந்தனைகள் இதெல்லாமே இன்றைய தினத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. மாலை நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது தொழில்முறை, வியாபார முறை, பணி சார்ந்த விஷயங்கள் வழியில சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இருவிதமான தொழில் முறைகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் ஒரு சிலருக்கு இருக்கும். தொழில் முறைகளில் ரகசியமான விஷயங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயணங்கள் போகிறீங்கன்னா கவன நிலைகள் அவசியமானதாக உள்ளது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள், வரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய நல்ல தினமாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். மனதளவுல குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து மாலை நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெறுகிறார். அதற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெறுகின்றார். அந்த மாலை நேரம் வரைக்கும் நம்மளுடைய செயல்பாடுகளில் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. பேச்சுவார்த்தைகளாக இருக்கலாம், பணம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், எந்த ஒரு விஷயத்திலையும் கவனங்கள் அவசியம். புதிதான முயற்சிகளில் மிகுந்த கவனங்கள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது.
ஒரு சிலருக்கு மூத்த சகோதரர் இருக்கிறார்னா அவர் வழியில செலவினங்களோ ஏமாற்றம் சார்ந்த பிரச்சனைகளோ கருத்து மோதல் விஷயங்களோ இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இந்த விஷயத்துல கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. மாலை நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு பார்க்கும் பொழுது பல்வேறு லாப நிலைகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும், புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பதவி சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல எல்லாமே வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. மனதளவுலன்னு பார்க்கும் பொழுது உல்லாசமான ஒரு சிந்தனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. சாதனை படைக்கக்கூடிய நபர்களாக இன்றைய தினத்துல இருப்பீங்க. விரும்பிய அந்நிய நபர்களுடனான நட்புகள் எல்லாம் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளில் ஈடுபடும் பொழுது நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. மனதளவில் குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் ரீதியில் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். மதிய மாலை நேரத்திற்கு அப்புறமா எந்த ஒரு முயற்சிகளாக இருந்தாலும் எடுத்து செய்யலாம். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் போகக்கூடிய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதன் ரீதியில் ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. மாலை நேரத்திற்கு அப்புறமாக நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க, உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் சீதாராமர் வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல மாலை நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெறுகிறார். மாலை நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெறுகின்றார். மாலை நேரம் வரைக்கும் திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் அதிகமாக இருக்கும். உங்களுடைய மனைவிக்கு உங்க வழியிலிருந்தும் அவங்களுடைய அம்மா வழியிலிருந்தும் இன்றைய தினத்துல ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. உங்களுடைய மனைவி, நண்பர்கள், உங்களுடைய இரண்டாவது பிள்ளைகள் இந்த மாதிரியான நபர்களுக்கு சொத்து சம்பந்தமான விஷயங்கள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள் இது குறித்த எண்ண நிலைகள் இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. சுய தொழில் செய்கிறீங்கன்னா அதை வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸாக மாற்றி அமைக்கக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள்லையும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். நீண்ட பயணங்கள் போகக்கூடிய எண்ணங்கள், வாய்ப்புகள் இதெல்லாம் நிறைவேறக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. மாலை நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது எல்லா விஷயங்கள்லையும் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. தொழில்முறை வியாபார முறையில் எதிர்பார்த்த லாப நிலைகள் இருந்தாலும் தொழில் சார்ந்த விஷயங்களில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியது அவசியம். எதிரிகள் வழியில் இடையூறுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் மிகுந்த நிதானங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. உங்களுக்கு நன்மைகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் எந்த ஒரு காரியத்திலையும் நிதானங்களும் ஒரு பொறுமையும் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் மாலை நேரம் வரைக்கும் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்திலும் அதற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது களத்திரஸ்தானத்திலும் அமர்வு பெற இருக்கின்றார். இன்றைய தினத்தில் அந்த மாலை நேரம் வரைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது சற்று பேச்சுவார்த்தைகளில் நிதானங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. கருத்து மோதல் பிரச்சனைகள், வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு அதிகமாக இருக்கும். சொத்து சார்ந்த பேச்சுவார்த்தைகளில் மிகுந்த நிதானங்கள் முக்கியமானதாக இருக்கின்றது. வேலை சம்பந்தமான முயற்சிகளில் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பணியிடங்களில் உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் எல்லாமே அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. மாலை நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் ஒரு சிலருக்கு அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. தந்தை வழி உறவுகள் வழியில் வரன் பார்க்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கலாம். அந்நிய நபர்கள் வழியில் வரன் பார்க்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கணவன் மனைவி இடையே இணக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் அப்பா வழியிலிருந்து ஆதரவுகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள்லையும் நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு காரியத்திலையும் நிதானங்கள் அவசியம். யாருக்காவது ஏதாவது உதவிகள் செய்கிறீங்கன்னா கூடுதல் கவன நிலைகள் முக்கியமாக உள்ளது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் போகிறீங்கன்னா சின்ன சின்ன நிதான நிலைகள், கவன நிலைகள் இதெல்லாம் முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பாச பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு.
துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல மாலை நேரம் வரைக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெறுகிறார். அதற்கு பின்பாக ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற இருக்கின்றார். மாலை நேரம் வரைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், மனம் விரும்பிய நண்பர்கள், மனம் விரும்பிய நபர்கள், இவங்க வழியில பேச்சுவார்த்தைகளில் சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. சொத்து சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அதில் சின்ன சின்ன இடையூறுகள், தேவையில்லாத செலவினங்கள் இதையெல்லாம் சந்திக்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. உங்களுடைய பெயருக்கு களங்கம் விளைவிக்காமல் இருக்க வேண்டிய செயல்களை செய்ய வேண்டியது மிகவும் அவசியமானதாக உள்ளது. கலைத்துறையில் இருக்கிறீங்க, அரசியல் துறையில் இருக்கிறீங்கன்னா உங்களுடைய துறை சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மாலை நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு பார்க்கும் பொழுது எல்லா விஷயங்கள்லையும் நிதானங்கள் அவசியம். பேச்சுவார்த்தைகளில் மிகுந்த நிதான நிலைகள் அவசியமானதாக உள்ளது. கடன் கொடுக்கல் வாங்கல் எந்த பொருளாக இருந்தாலோ பணமாக இருந்தாலோ இந்த விஷயத்தை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். உங்களுடைய உடைமைகள், பொருட்கள் சார்ந்த விஷயம், பணம் சார்ந்த விஷயம் இதையெல்லாம் ரொம்ப கவனமாக வச்சுக்க வேண்டியது அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. எல்லா விஷயங்கள்லையும் நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகளில் நிதான நிலைகள் அவசியம். பயணங்களில் கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த நன்மை நிலைகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கும். ஆனாலும் சிறு சிறு கவன நிலைகளோடு செயல்பட வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் நிதானங்கள் அவசியம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து மாலை நேரம் வரைக்கும் சுகஸ்தானத்திலும் அதற்கு பின்பாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலும் அமர்வு பெற இருக்கின்றார். இன்றைய தினத்தில் மாலை நேரம் வரைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அசையாத சொத்துகள் வாங்கக்கூடிய எண்ணங்கள், வாகனங்கள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் இதிலெல்லாம் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த மாதிரி முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா உங்களுடைய மனைவி வழியிலிருந்து, உங்களுடைய இரண்டாவது பிள்ளைகள் வழியிலிருந்தோ, உங்களுடைய நண்பர்கள் வழியிலிருந்தோ ஆதரவுகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. திருமண சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறீங்க, வெளிநாடு சார்ந்த முயற்சிகள் எடுக்கிறீங்க, பிஸ்னஸ் சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகளை அம்மா கிட்ட இல்லைன்னா அண்டை அயலார்கள் உறவு முறைகள் கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய அம்மாவிற்கு சொத்து சம்பந்தமான விஷயங்கள் குறித்த எண்ண ஓட்டங்கள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மாலை நேரத்திற்கு பின்பாகனு பார்க்கும் பொழுது வீட்டில் குழந்தை பேறு சம்பந்தமான விஷயங்கள்னால மனதளவில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களுடைய பிள்ளைகளிடையே ஒற்றுமைகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. மனதளவில் ரொம்ப நல்ல சிந்தனைகள், உயர்வான சிந்தனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. கலைத்துறை சம்பந்தமான முயற்சிகளில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். அரசியல் துறை சார்ந்த முயற்சிகள் எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. மனம் விரும்பிய பெண்ணை மனம் முடிக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன தடுமாற்ற நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள், வெளிநாடு சார்ந்த முயற்சிகள், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய நல்ல தினமாக இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதிலெல்லாம் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து மாலை நேரம் வரைக்கும் சகோதரஸ்தானத்திலும் அதற்கு பின்பாக சுகஸ்தானத்திலும் அமர்வு பெற இருக்கின்றார். இன்றைய தினத்துல மாலை நேரம் வரைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது வேலை சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா எதிர்பார்த்த வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய நல்ல தினமாக இருக்கின்றது. வேலை சார்ந்த முயற்சிகளில் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றம், நல்ல செய்திகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்த நபர்களுக்கு அதிலும் வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. உங்களுக்கு சாதகமாக தீர்வுகள் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இளைய சகோதரர், மாமனார், வேலையாட்கள் இவங்க இருக்கிறாங்கன்னா இவங்க வழியில செலவுகள் செய்ய வேண்டிய சூழல்கள் வரலாம். சின்ன சின்ன கருத்து மோதல் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. கடித ரீதியிலான தொடர்புகள் எல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. மாலை நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது வாகனம், வீடு, மனை இதன் சார்ந்த விஷயங்கள் வழியில சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அம்மா வழியில பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். இல்லைன்னா இவங்க வழியில செலவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் நிதானங்கள் அவசியமானதாக உள்ளது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக உள்ளது. எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு செலவு சார்ந்த விஷயங்களில் கவனங்கள் அவசியம். புதிதான முயற்சிகளில் ஈடுபடும் பொழுதும் சின்ன சின்ன நிதான நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் மஞ்சள் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து மாலை நேரம் வரைக்கும் தனஸ்தானத்தில் அமர்வு பெறுகிறார். அதற்கு பின்பாக சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற இருக்கின்றார். இன்றைய தினத்துல மாலை நேரம் வரைக்கும் வரவுகளை எதிர்பார்க்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகள் வழியிலிருந்து எதிர்பார்த்த வரவுகள் அதிகரிக்கும். உறவு முறைகள், நண்பர்கள் வழியில சந்திப்புகள் எல்லாம் நிகழக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பூர்வீக சொத்துகள் இருக்குது அப்படின்னா அதன் வழியிலிருந்து ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த வரவுகள் எல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள், நாட்டங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மாலை நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கும். மனதளவில் கற்பனையான சிந்தனைகளில் அதிக ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அரசியல் சம்பந்தமான முயற்சிகளில் தகுந்த அளவு வெற்றிகளை பெறக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. கலைத்துறை சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் எதிர்பார்த்த முன்னேற்ற நிலைகளை அடையக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. போட்டித் தேர்வு சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டுட்டு இருக்கிறீங்கன்னா அதில் வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு உதவி சார்ந்த விஷயங்கள், வேலை சம்பந்தமான விஷயத்தில் உதவிகள் செய்கிறீங்க, இந்த மாதிரியான விஷயத்தில் ஈடுபடுறீங்கன்னா கவன நிலைகளோடு செய்ய வேண்டியது அவசியமானதாக உள்ளது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு உடல்நல சம்பந்தமான விஷயங்களில் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இடைப்பட்டு நின்று போன வேலைகளை திரும்பவும் எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் போகும் பொழுது கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பாசப்பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு.
கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவானும் இன்றைய தினத்துல மாலை நேரம் வரைக்கும் ராசியில் அமர்வு பெறுகிறார். அதற்கு பின்பாக தனஸ்தானத்தில் அமர்வு பெற இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா சொத்து சம்பந்தமான விஷயங்கள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள், இது குறித்த முயற்சிகள், எண்ண ஓட்டங்கள் இதெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய அம்மா வழியிலிருந்து, அண்டை அயலார்கள் வழியிலிருந்து, உறவு முறைகள் வழியிலிருந்து, இந்த மாதிரியான நபர்கள் வழியிலிருந்து உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் எல்லாம் மிகுதியானதாக இருக்கின்றது. பண்ணை சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் இருக்கும். அது மாதிரியான முயற்சிகள் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ண நிலைகள் எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. டிகிரி படிக்கக்கூடிய விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. மாலை நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது வரவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. சொத்து சார்ந்த விஷயங்கள் வழியில வரவுகள் இன்றைய தினத்தில் இருக்கும். உறவு முறைகள் வழியில சந்திப்புகள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் எல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய தாய் வழியிலிருந்து உங்களுக்கு வரவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் எல்லாம் மிகுதியானதாக இருக்கின்றது. பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்களின் பொழுதான விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியமானதாக உள்ளது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு வரவுகளால மேன்மையடையக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். மனதளவுல தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இதுல கவனங்கள் அவசியம். எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். உங்களுடைய ராசியான நிறம் பாசப்பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல மாலை நேரம் வரைக்கும் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெறுகிறார். அதற்கு பின்பாக ராசியிலேயே வந்து அமர்வு பெற இருக்கின்றார். அந்த மாலை நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது சற்று விரய செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. கண் சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன சின்ன தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு இருக்கலாம். தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல எதிர்பார்த்த வெற்றிகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்க வழியில செலவினங்கள் இருக்கலாம். புதிதான முயற்சிகள் மேற்கொள்ளக்கூடிய நபர்களுக்கு அதன் வழியில செலவினங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது.
மாலை நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுடைய தகுதிகள் எல்லாம் உயரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. புதிதான திட்டங்களை அறிமுகப்படுத்தக்கூடிய சிந்தனைகள், முயற்சிகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். எதிர்பார்த்த வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு இடமாற்றம் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த சிந்தனைகள் எல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பயணங்கள் போக வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல மனதளவில் சற்று தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை தவிர்க்க வேண்டியது அவசியமாக உள்ளது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள்லையும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள், ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதன் ரீதியில ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் மஞ்சள் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. நம்ம சேனலில் சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.